இந்த செடியோரம் அந்த செடியோரம் ஒரு ரவுண்டு வந்துட்டு சென்டரில் ஒரு ரவுண்டு வரும்போது இதே லொட்டா வெட்டில் பார்க்கு மண் அணைச்ச மாதிரி அணைஞ்சிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா செம்மண் காடு, சரளக்காடு, கல்லுக்காடு எல்லாத்துலேயுமே ஓட்டிகிட்ருக்கு. எல்லாமே ஓட்டுறதுக்கு நல்லா தான் இருக்குங்க. வணக்கங்க, என் பேர் விவேகானந்தன், சட்டுக்கல்பூரில் இருக்கேங்க. இந்த குழுவில் எடுத்து இந்த மிஷின் கருடா மிஷின் 5 வருஷம் ஆச்சுங்க. பெரும்பாலும் இப்போ நம்ம தக்காளி காட்டுகளை தான் ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாழைக்காடு இந்த மாதிரி பாறை அகலமாக இருக்கிற ஏரியாவிலையுமே இது ஓட்டுறதுக்கு நல்லா தான் இருக்குங்க. கொஞ்சம் கடுசாக இருந்தாலும் ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிஷின் நம்ம நல்லா பராமரித்தோம்னா மணிக்கு 800லேருந்து 900 இல்லைங்க. நம்ம மேலால் வச்சு ஓட்டணும்னா டீசல் கம்மியாக தான் குடிக்கும். நம்ம ரொம்ப ஆழமாக இறக்கி விட்டு மிஷினை திணற விட்டு ஓட்டணும்னா மைலேஜ் கம்மியாகுங்க. இப்போ காடு நல்லா பாகமாக இருந்துச்சுன்னா 800 மில்லி தாங்க. மிஷின் நல்லா பராமரிப்பு இருந்தால், பராமரிக்கலைன்னா 1 லிட்டரு 1.5 லிட்டரும் கூட இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து ஓட்டுறதை பொறுத்து நேரம் மிச்சமாகுதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொந்தமாக ஓட்டுறதுனால என்ன பண்ணுறோன்னா 1.5 கோரை இருக்குங்கிறதுக்காக ஓட்டுனதையே திருப்பி திருப்பி ஓட்டுறோம். ஒரு பாருக்குள்ளே 3 ரவுண்டு வர்றோங்க. இந்த செடியோரம் அந்த செடியோரம் ஒரு ரவுண்டு வந்துட்டு சென்டரில் ஒரு ரவுண்டு வரும்போது இதே லொட்டா வெட்டில் பார்க்கு மண் அணைச்ச மாதிரி அணைஞ்சிக்குது, படைக்கால் மாதிரி விழுந்துடுது. அதனால அதுவே எங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. நம்மளுக்கு ஆள் விட்டு வேலை செய்யும்போது அந்த ஆள்களுக்கு வந்து வேலை கம்மியாக இருக்குது. அவங்க நம்மளுக்கு களை எடுக்கிற டைமிங் கம்மியாகுது. மிஷின் வந்து ஒரு 85,000க்கு எடுத்துங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நம்மளுக்கு ஓட்டும்போது எக்காந்து கொண்டு ஒரு 2000க்கு மேலே செலவு வருங்க ஆள் கூலி. இப்போ இது வச்சு ஓட்டும்போது ஒரு ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மணி நேரத்தில் ஓட்டி முடிக்கிறேங்க. அதனால ஆள் செலவு கொஞ்சம் கம்மியாகுது. அப்புறம் ஆளுகளுக்கும் களை எடுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நம்ம இது ஓட்டி விட்றதுனால செடிக்கிட்ட மட்டும் அவங்க எடுத்துகிட்டு போகும்போது ரொம்ப உடல் உழைப்பு தேவைப்படுறது இல்லைங்க. அதனால ஈஸியாக எடுத்துக்கிறாங்க. என்ஜின் ஆயில் வந்து 40 மணி நேரத்துக்கு ஒருக்கா மாற்றிட்டு இருக்குங்க. பிளேடும் வந்து ஒரு நல்லா ஈரம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு 35 மணி நேரம் 40 மணி நேரத்துக்கு பக்கம் வருதுங்க பிளேடும். இல்லை நம்மளுக்கு கொஞ்சம் வரலா இருந்ததுன்னா ஒரு 10 மணி நேரம் கொஞ்சம் கம்மியாகுங்க பிளேடு. அப்புறம் மெயின்டெனெலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஓட்டுறதுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காடு ஓட்டிக்கலாங்க. இப்போ எப்படி ஒரு 6 அடி பார் வரைக்குமே ஓட்டிக்கலாம். நம்மளுக்கு ஓட்டுறதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா செம்மண் காடு, சரளக்காடு, கல்லுக்காடு எல்லாத்துலேயுமே ஓட்டிகிட்ருக்கு. எல்லாமே ஓட்டுறதுக்கு நல்லா தான் இருக்குங்க.
Central rotary வண்டி நல்லா இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் பெட்ரோல் வண்டிங்கிறனால கொஞ்சம் சுருக்குன்னு கொஞ்சம் ஸ்பீடாக போகுது. இது கொஞ்சம் நார்மலாக போகுது. ஆனால் இது கொஞ்சம் ஈரம் கம்மியாக இருந்தாலும் இந்த வண்டி ஓட்டிடு. ஆனால் அந்த வண்டி அந்த அளவுக்கு ஓட்டாது.
இப்போ பெரும்பாலும் இந்த மிஷின் வந்ததுனால நம்ம தோட்டத்துக்குள்ளே பெரும்பாலும் நான் களைக்கொல்லியே அடிக்கிறது இல்லைங்க, மிஷின் வச்சே ஓட்டிக்கிறேங்க. களைக்கொல்லி அடிக்கிறதுனால மண்புழுவிலேருந்து நிறைய பாதிப்பு அடையுது. அப்புறம் நாலாசரி ஒரு 4 வருஷம் தொடர்ந்து நம்ம களைக்கொல்லி அடிக்கும்போது தக்காளி வேர் வாடலேருந்து எல்லாமே வர ஆரம்பிச்சு. தக்காளி மட்டும் இல்லை, நிறைய பயிர்கள் வர்றதில்லை. உங்களுக்கு பார்க்கும்போது களைக்கொல்லி இல்லாமல் இருந்தால் தான் இது கொஞ்சம், இது மிஷின் இருக்கிறதுனால கொஞ்சம் பரவாயில்லைன்னு வைங்களேன், களைகளை கட்டுப்படுத்துறதுக்கெல்லாம்.
யாராச்சும் வந்து ஓட்டி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு வந்தால் ஓட்டி பார்க்கலாங்க. என்னுடைய நம்பர் 638 10 100 20. வணக்கம்.